எவ்வளோ சுவையான பொரிச்ச கோழிங்க. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வெங்காயம் பதினஞ்சு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல்லு எடுத்துக்கலாம். சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். கறிவேப்பிலை ஒரு கை கைப்பிடியில் கால்வாசி எடுத்துங்க. இஞ்சி ஒரு நாலு துண்டு, காஞ்ச மிளகாய் ஒரு பத்து எடுத்துங்க. இதை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு முக்கால் கிலோ கறி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்ச அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். அதில் சும்மா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கலாம். எலுமிச்சம்பழம் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கலாம். மசாலாலாம் அதெல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். ஒரு அரை மணி நேரம் இதை நம்ம மூடி வைக்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ நாம் மசாலா போட்டு பெ பிசைஞ்சு வச்ச கறியை எடுத்து எண்ணெயில் விடலாம். நல்லா பொரித்து இது போல் எடுத்துக்கலாம்.
சுவையான பொரிச்ச கோழி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.